ஹலோ வஸ், வணக்கம். இது Tamil நண்பர் சேனல், நான் உங்கள் Tamil. ஓகே வஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய காணொலி அப்படின்னு வச்சுங்களேன், அதாவது நீங்கள் பிறந்த கிழமையை சரிவர எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஓகேங்களா? நீங்கள் பிறந்த கிழமை, அதாவது எந்த வருஷத்தில் பிறந்தாலும் சரி, எந்த மாதத்தில் பிறந்தாலும் சரி, அதை எப்படி நம்ம கரெக்டாக அந்த கிழமையை கரெக்டாக தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு ட்ரிக்ஸ் சொல்ல போகிறேன். அந்த ட்ரிக்ஸ் ஒரு 3 ஸ்லைடில் சொல்ல போகிறோம், ஓகேங்களா? அந்த 3 ஸ்லைடு வந்து வரிசையாக உங்களுக்கு வரும். அந்த ஸ்லைடை வச்சு நான் எப்படி எப்படின்னு சொல்ல போகிறேன். நீங்கள் அதை அப்படியே கரெக்டாக கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான கிழமை வந்துடும். எந்த வருஷத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் கரெக்டாக அந்த எந்த மாதத்தில் பிறந்தாலும் உங்களுக்கு அந்த கிழமைகள் கரெக்டாக வந்துடும். ஓகே விவர்ஸ், நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்லைடு உங்களுக்கு பாருங்கள். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா 1940லேருந்து 2026 வரலும் ஸ்லைடு போட்டுக்கிறோம், ஓகேங்களா? அதாவது அது வரலும் அந்த நம்பர்ஸ் இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில எழுத்தில் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு ஆங்கில குறியீடு வந்து போட்டுப்பாங்க, ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் வந்து 2018 பிறந்துக்கிறீங்க அப்படின்னா அது நேராக பாருங்கள், அது பக்கத்தில் ஏன்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? ஆங்கில குறியீடு ஏ இருக்குது. இப்போ இதை நீங்கள் குறிச்சிங்க. அது மாதிரி நீங்கள் யார் யார் எந்த வருஷத்தில் பிறந்தீங்களோ அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஆங்கில குறியீடை ஃபஸ்ட்டு குறிச்சிங்க. இப்போ எல்லோரும் நீங்கள் குறிச்சிப்பீங்க. அடுத்து ரெண்டாவது ஸ்லைடு. இந்த ரெண்டாவது ஸ்லைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது கீழே லெஃப்ட் சைடு, அதாவது லெஃப்ட் சைடு இடது பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரிலேருந்து டிசம்பர் வரலும் மாதம் வரிசையாக கொடுத்துருக்கோம். மேலே டாப் கார்னரில் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஏலேருந்து கடைசியாக என் வரலும் உங்களுக்கு வரிசையாக ஆங்கில குறியீட்டில் கொடுத்துருப்பாங்க. இப்போ சப்போஸ் 2018 நம்ம அங்கே குறிச்சிருந்தோம், அதில் ஏன்னு குறிச்சிருந்தோம், ஓகேங்களா? அந்த ஏ, அப்போ ஏ வரிசையில் மறுபடியும் மேலே வந்து பார்க்கும்போது ஏ, சப்போஸ் ஏ குறிச்சிருந்தீங்கன்னா ஏ வரிசை, டி குறிச்சிருந்தீங்கன்னா டி வரிசை. இந்த ஏ வரிசையில் எந்த மாதத்தில் நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னா குறிச்சிங்க, ஓகேங்களா? அதுக்கு அதாவது ஏ நேராக அது எந்த மாதம்னு குறிச்சிக்கணும். அதாவது ஏன்னா அங்கே நான் 2018 ஏ நான் குறிச்சிருந்தேன், இங்கே டினா டிங்கிறதுனா எந்த மாதம் அப்படின்னு கேட்க வைக்கணும். அப்போ நான் குறிச்சது பார்த்தீங்கன்னா நான் ஏ குறிச்சிருந்தேன் மார்ச் மாதம். அப்போ ஏலேருந்து ஏழாம் மார்ச் வருது, அந்த இடத்துல என்ன வருதுன்னு பார்த்தோம்னா ரெண்டும் ஜாயிண்ட் இடம், அந்த மார்ச்சும் ஏவும் கரெக்டாக ஜாயின் பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்தா 4 அப்படின்னு வருது நம்பர். இப்போ இந்த 4ஆம் நம்பரை நம்ம குறிச்சிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன வருதோ, நீங்கள் என்ன குறிக்கிறீங்களோ அது மாதிரி அதை ஃபர்ஸ்ட் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ அடுத்த ஸ்லைடு. அடுத்த ஸ்லைடில் வந்து இப்போ அங்கே நம்ம வந்து 4ன்னு குறிச்சிக்கிறோம். இப்போ இந்த ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில், அதாவது இடது பக்கம் வந்து 1லேருந்து 7 வரலும் நம்பர் கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி மேல் பக்கம் டாப் சைடில் மேலே டாப்பரில் வந்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அது வந்துட்டு இருக்கும், ஓகேங்களா? இப்போ இதில் நீங்கள் இந்த நான் வந்து குறிச்சது வந்து 4ன்னு குறிச்சிக்கிறேன். இப்போ இந்த 1லேருந்து 7 நம்பரில் நீங்கள் உங்களுக்கு எந்த நம்பர் வந்துச்சோ அந்த நம்பரை எடுத்துக்கணும். இப்போ சப்போஸ் 4 அப்படின்னா 4லேருந்து வலது பக்கமாக நேராக நம்ம பார்த்தோம்னா, அதாவது நம்ம வலது பக்கத்துலேருந்து நேராக பார்த்துட்டே வந்தோம்னா அந்த கிழமைக்கு, அதாவது நம்ம கரெக்டாக வந்து 4ஆம் நம்பர், அந்த 4ஆம் நம்பரும் அங்கே நம்ம அதை சப்போஸ் நம்ம என்ன குறிச்சிருந்தோம், என்ன தேதி, அதாவது நீங்கள் பிறந்த தேதின்னு உங்களுக்கு தெரியுமில்ல, அந்த தேதி, அதாவது அந்த அவங்கவுங்களுக்கு ஒரு தேதி இருக்கும், நீங்கள் பிறந்த தேதி இருக்கும். அந்த 4ஆம் நம்பர் வரிசையில் நீங்கள் எத்தனாம் தேதியில் பிறந்தீங்கன்னு வரிசையாக பார்த்துட்டு வாங்க. அதில் நீங்கள் கவுண்ட் ஒன்று ஒன்றா மாறி மாறி வரும், 1 2 3 வரிசையாக மாறி வரும். அதில் நான் 17ஆம் தேதி பிறந்தேன்னு போட்டுக்கிறேன். அதனால் வந்து நான் 17ஆம் தேதியை செலக்ட் பண்ணாதான் 4வது இது அங்கே நான் செலக்ட் பண்ணது 4ல் 17, அதை ரெண்டும் ஜாயின் பண்ணுற இடம். அந்த இடத்துல கிளிக் பண்ணோம்னா அந்த இடத்துலேருந்து நேராக மேலே பார்த்தீங்கன்னா என்ன கிழமை வருதோ அதுதான் நீங்கள் பிறந்த தேதி. ஓகேங்களா? இப்போ நான் அதே மாதிரி 4லேருந்து வரிசையாக பார்த்தேன். நான் 17ஆம் தேதி பிறந்தேன்னு போட்டுருக்கிறேன். அதனால் 17ஆம் தேதி கிளிக் பண்ணி பார்த்தா அது நேராக மேலே பார்த்தா சனிக்கிழமைன்னு வருது. ஓகேவா? இது மாதிரி எல்லாத்துக்கும் கரெக்டாக வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை நீங்கள் யாரெல்லாம் செக் பண்ணி பார்க்குறீங்களோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கிழமை கரெக்டாக வருது, பிறந்த கிழமை கரெக்டாக வருதா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாஸ், நம்ம Tamilanda info சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். Thank you.